ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லோகு மீன் கருவாட்டில் தான் தொக்கு செஞ்சோம். அதுவும் நான் செய்யலை, என் ஹபி தான் செஞ்சார். எப்படி செஞ்சாருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பா பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கருவாடு வாங்கிட்டு வந்து சுடுதண்ணி வேக வச்சு அதில் போட்டு எடுத்து க்ளீன் பண்ணுறாரு. பாரு பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். கருவாடெல்லாம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டாரு. இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு எப்பவும் போல் தாளிப்பு கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட போகிறாரு. சரி, ஈவினிங் டைமுங்கிறதுனால கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுனால இது வாங்கிட்டு வந்தார். சரி செய்யலான்னு சொல்லிட்டு அவரே நானே செய்கிறேன் அப்படின்னதுனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிச்சு. அடுத்தது கடுகு போட்டுக்கிட்டாரு. அப்புறமா வந்து கருவேப்பிலை, பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடுறாங்க. கொஞ்சம் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கிறதுனால ஒரே புகையாக வருது. அப்புறம் கருவேப்பிலை போடுறாங்க, நல்லா வணக்கி விடுறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் வெங்காயம் நல்லா வணங்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எண்ணெய் அடுப்பு கொஞ்சம் வேகமாக எரியறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த இடத்துல நிற்க முடியல. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம புளி ஊற வச்சு இருக்கிறாங்க, அதை வந்து கரைச்சி அதிலேயே ஊற்றுறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ கொஞ்சம் நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள். புளி நல்லா கரைச்சி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு அப்படின்னாவே புளி ஊற்றி வச்சோம்னா சூப்பராகவும் இருக்கும். அடுத்த நாள் வரைக்கும் அது கெட்டு போகாது. ம் புளி தண்ணி வந்து நம்ம வேணுங்கிற அளவு ஊற்றுறோம். அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலாஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு வாள் பார்த்திங்கன்னா நானும் குழம்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரண்டி எடுத்து கிளறிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலா எல்லாமே ஆட் பண்ணுறோம். வரமிளகாத்தூள் கொஞ்சம் போடுவோம். அது போக வீட்லேயே அரைச்ச குழம்பு மசாலா தூள் இருந்துச்சு, அது கொஞ்சம் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அப்போ தான் குழம்பு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள், குழம்பு மசாலா ரெண்டுமே ஆட் பண்ணி ஓரளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம அந்த கருவாடு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணுறோம். இந்த கரு மீன் வந்து கொஞ்சம் கருவாடு செஞ்சு வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் வரைக்கும் வேக வைக்கணும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்தா அப்படியே வந்து போட்டுட்ருக்கிறாரு ஒவ்வொரு கருவாடாக. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். ம் எல்லா மீனையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கொதி வர அளவுக்கு நல்லா அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி புளியெல்லாம் அந்த கருவாடோட மிக்ஸ் ஆகி குழம்பு நல்லா திக்காக வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
எப்பவுமே வந்து லேடிஸ் என்ன தான் வந்து பார்த்து பார்த்து சமைச்சாலும் ஒவ்வொருத்தருக்கு கைப்பக்குவங்கிறது ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் ஜென்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கவே தெரியாமல் இருந்தால் கூட அவங்க ஏதாவது ட்ரை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சூப்பராக தான் இருக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து அதிகமாக சமைக்க தெரியாது, ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் தான் செஞ்சு தருவார். எல்லாமே செம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செஞ்சு தருவாங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும் கருவாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்டகாசமாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குது. நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி இந்த கருவாடு தான் சாப்பிட்டோம். கூடவே இன்னொரு டிஷ்ஷும் சாப்பிட்டோம், அதுவும் சூப்பராக இருந்தது. அது என்னென்னா மீனோட முட்டை வந்து அவங்க மாமா வறுத்தார், அதுவும் செம்ம சூப்பராக இருந்தது. நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாருமே இதுதான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ரைஸ் சாப்பிட்டு எல்லாருமே நைட்டு படுத்து தூங்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி கருவாடு உங்களுக்கும் கிடச்சதுன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து பெருசாக எந்த ரெசிபியுமே கிடையாது, சிம்பிளான ரெசிபி தான். Thank you.